Hi friends, welcome back to நம்ம சேனல். ஸோ இப்போ வந்து நீங்கள் கார் வந்து பழகிட்டீங்க, 1 இயர் ஆயிடுச்சு. உங்களால் வந்து ஹைவேல இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தாறுமாறாக கட்டடிச்சு போவாங்க. ஸோ அவங்கள மாதிரி ஓட்ட பயமாக இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து நத்திங், ஒன்றும் இல்லை. என்னென்னா ஜஸ்ட் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி, அவ்வளோதான், வேறு ஒரு விஷயமே இல்லை. ஸோ காரை பொறுத்தவரை நீங்கள் வந்து ப்ரோ டிரைவர் ஆகணும், காரில் டிரைவிங்கில் எக்ஸ்பெக்ட் ஆகணும் அப்படின்னா ஒரே வழி தான், எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தான் உங்களை வந்து அந்த மாதிரி ஆக்கும். வேறு வந்து நீங்கள் ஒன்றுமே, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி அது வந்து வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு டீ போடுற டிரைவர் நீங்கள் எடுத்துக்கோங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் அவங்க வந்து டிரைவராக ஓடுறாங்க அப்படின்னாலே இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேன்னே வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட ஏரியாவுக்கு போயிருப்பாங்க. இப்போது 1 இயரில் அப்படி இல்லை 2 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்க ஹில்ஸ் ஏரியா இறங்கியிருப்பாங்க, சின்ன சின்ன ரோடு போயிருப்பாங்க. கார் போக முடியாத இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேசஞ்சர் கூப்பிடுவாங்க, எங்க இதுலலாம் லாரி போயிருக்குங்க, நீங்கள் வாங்க, என்ன கார் வர முடியாது அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி தெருக்குள்ளெல்லாம் போய் பேசஞ்சரை பிக்கப் பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஸ்டீரிங் கண்ட்ரோல். ஸ்டீரிங் கண்ட்ரோல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கண்டிப்பாக வரும். எல்லா ஏகப்பட்ட இடத்துல ரிவர்ஸ் எடுத்திருப்பாங்க, டேர்ன் பண்ணியிருப்பாங்க. 2 இயர்ஸாக அவங்களுக்கு அதே தொழில் பயங்கர அனுபவம் கிடச்சிருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு கெஸிங். ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 2 வீலும் 2 டயரும் எந்த இடத்துல வருது அப்படின்னு ஈஸியாக அவங்க கெஸ் பண்ணுவாங்க. ஸோ எதை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வேளை நினைக்கலாம், நான் வந்து கார் பழகி ஒரு வருஷமாக நான் கார் வாங்கி ஒரு வருஷமாச்சு ஓட்டிக்கிட்டு தான் இருக்கேன், எனக்கு வந்து வீல் வந்து கரெக்டாக எந்த இடம் அப்படின்னு தெரியல, அரை கேப் மிஸ் ஆகுது அந்த மாதிரி நினச்சிங்கன்னா ஒன்றும் பயப்பட தேவையில்ல. போக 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 பார்த்தீங்கன்னா தானாக வந்துடும் எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ டிரைவிங்கை பொறுத்தவரை எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களை வந்து ஒரு ப்ரோ டிரைவராக வந்து உருவாக்கும். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரெண்டு கூட காரில் போயிட்டு இருந்தேன். அவர் வந்து அவ்வளோவா ஓட்டுனது இல்லை, எப்பமாவது கார் கிடைக்கிற டைம் வந்து வாங்கி ஓட்டுவாப்பில் ஃப்ரெண்டு கூட. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கோம். ஒரு டோலில் பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டில் நிற்கிறாரு. நின்றுட்டு ஸோ இந்த லேண்டில் வந்து கொஞ்சம் அதிகமாக கார் இருந்துச்சு, அடுத்த லேண்டில் வந்து கார் கம்மியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, மிரரை பார்த்தாரு, லாங்கில் ஒரு வண்டி வந்துட்டு இருக்கு, சரி தூரத்தில் தானே வருது அப்படின்ட்டு பொறுமையாக நிப்பாட்டிட்டு டக்குன்னு கட் பண்ணார். பார்த்தீங்கன்னா அவன் வந்த ஸ்பீடுக்கு மிரரை மட்டும் தட்டி உடச்சான். ஆனால் கூட கொஞ்சம் டர்ன் பண்ணியிருந்தா அவ்வளோதான். இவரும் டக்குன்னு பார்த்துட்டு பிரேக் அடிச்சிட்டாரு. ஏன்னா நம்ம என்னன்னா இது வந்து அனுபவம் இல்லாமல். ஸோ இதே இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவராக இருந்தால் லாங்கில் வரும்போதே கவனிப்பாங்க. ஸோ எந்த லேண்டில் வந்து வண்டி கம்மியாக இருக்குது, ஸோ லாரினா போக லேட் ஆகும், கார்னா வந்து குயிக்காக பாஸ் ஆயிரும், எல்லாத்தையும் கெஸ் பண்ணி கரெக்டாக போவாங்க. அப்படியே இருந்துட்டு வேற ட்ராக் மாறன்னா ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரியர் மிரர் பார்ப்பாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா சைடு மிரர் பார்ப்பாங்க. பார்த்துட்டு இண்டிகேட்டர் போட்டுட்டு அந்த வண்டி வந்து ஸ்பீடு எல்லாம் கால்குலேட் பண்ணி பாஸ் ஆகணும் விட்டுட்டு தான் அவங்க வந்து லேண்ட் வந்து பாஸ் ஆவாங்க. அப்படி இல்லை இண்டிகேட்டர் போட்டுட்டு தைரியமாக அவங்கள யாராவது கை காட்ட வச்சுட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. பட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லட்டா இந்த மாதிரி வந்து நிறையா தவறுகள் வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹைவேல வந்து ஒரு டிரைவரோட நீங்கள் வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பக்கா ஒரு டிரைவர் வந்து ஓட்டிகிட்டு இருக்காரு, டீ போட்டுனே வச்சுக்கோங்க. நீங்கள் பக்கத்தில் உட்காந்து பேசி போயிட்டு இருக்கிறீங்க.
சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஹைவேல வந்து ஒரு ஓன் போர்டு நிறைய பேர் ஒரு சிலர் வந்து தப்பு பண்ணுவாங்க. இண்டிகேட்டர் போடாமல் டக்குன்னு லேண்ட் பாஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லை இந்த காரை வந்து கவனிக்காமல் டக்குன்னு டேர்ன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சம்டைம்ஸ் வந்து சில பேர் லூஸ்தனமாக ஏதாவது சின்ன சின்ன தப்பு பண்ணுவாங்க. அப்போ அந்த டிரைவர் வந்து கத்துறதை பார்ப்பீங்க, ஏன்டா ஹைவேல வந்தால் ஒரு டிரைவர் போட்டு ஓட்ட வேண்டியதுனடா அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த மாதிரி கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் வந்து நிறையா வாட்டி வந்து டிரைவர் கூட போகும்போது அதை கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ டிரைவர் வந்து கத்துப்பார் தப்பு பண்ணுறவன்னு பார்த்து. அவங்க வந்து ஓன் போர்டு என்னென்னா சரியாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் வந்துட்டாங்க அப்படிங்கிறதான் அதனோட அர்த்தம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் டிரைவர் போட்டிருந்தா அவங்க வந்து கரெக்டாக போவாங்க அப்படிங்கிறது தான் இந்த டிரைவரோட சவுண்ட்லேருந்து நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த விதத்துலனாலும் சரி, நீங்கள் வந்து இப்போதைக்கு வந்து 1 இயர் ஆயிடுச்சு எனக்கு வரல அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் வந்து கார் ஓட்ட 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 பார்த்தீங்கன்னா 100% எல்லாமே உங்கள் கைக்கு வந்துடும். அதுவும் இல்லாமல் நான் வந்து வெறித்தனமாக பழகணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தனியாக வெளியே போய் ட்ரைனிங் எடுத்துக்கலாம் கிரவுண்டில். இப்போது ட்ரிப்ட் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணோம்னா அது வந்து வேறு விஷயம். ஸோ என்னென்னா கடைசி வரைக்கும் அனுபவம் தான் உங்களை வந்து ஒரு சிறந்த டிரைவராக ப்ரோ டிரைவர் ஆகணும் ஆக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவு நீங்கள் விபத்து இல்லாமல் நீங்கள் ஓட்டுனீங்கனாலே ஸோ கண்டிப்பாக நீங்கள் தாங்க ஒரு ப்ரோ டிரைவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஸ்டே பிளஸ்ட்.